வணக்கம் அன்பர்களே, 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது அனுமன் உடல் கட்டு மந்திரம் போட்டிருக்கோம். அனுமனுடைய இதை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். உடல் கட்டு கட்டுறதும் இருக்குது, கட்டு உடைக்கிறதும் இருக்குது, அவ்வளோ இதாக இருக்கும். அதே போல் அனுமனுடைய குறியும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். குறி சொல்கிறதுக்கும் அனுமனுடைய குறி பண்ணுறது. அதே போல் அனுமனுடைய உபாசனை பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எந்த ஒரு ஏடுகளுமே பார்க்க தேவையில்ல. அவரே ஒவ்வொருத்தருடைய காரியத்துக்கு தகுந்த மாதிரி பரிகாரம்னு சொல்லுவாங்க. அது எந்த ஏட்லேயும் இருக்காது, ஓலைச்சுவடிகளையும் இருக்காது, எதுலேயுமே இருக்காது. ஒரு உண்மையாக ஆத்மார்த்தமாக ஆஞ்சநேயரை பண்ணோன்னு வச்சுங்களேன், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஆஞ்சநேயருடைய ஒவ்வொரு தாந்திரிகத்துலேயும் சரி, மந்திர யந்திரங்களையும் சரி, நிறைய விஷயங்கள் இருக்குது. அஷ்டகரமுமே அசால்ட்டாக பண்ணலாம், அவ்வளோ இதாக இருக்கும். முழு நம்பிக்கையாக பண்ணணும், அவ்வளோ இதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம மந்திரத்தை என்னென்னு பார்ப்போம். ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். இது பிருகுமுனிவர் அருளியது அனுமனுடைய உடல் கட்டு மந்திரம். ஓம் ஹரிஹரி ஓம் ஹரிஹரி ஆதிநாராயணா ராம் ராம் நமோ நமோ என்று அனுதினமும் ஓதும் அனுமந்தா ஸ்ரீ லங்காபுரி ராவணா சம்கார சஞ்சீவி ராயா ஓடிவா உக்கிரமா ஓடிவா அடுத்த வரும் பேய் பில்லி சூனியம் ஏவல் பிரம்மராட்சரும் துஷ்ட சக்தியும் பிடி பிடி அடி அடி வெட்டு வெட்டு கொட்டு கொட்டு தாக்கு தாக்கு உன் வாளால் சுருட்டி உன் காலால் மிதித்து கொல்லு உன் தாய் சீதா தேவி மேல் ஆணை ராம் ராம் ஓம் ஆம் ஆங்கார ஓங்கார இளைய அனுமந்தா வசி வசி ஸ்வாஹா. இப்போ இதுதான் மந்திரம். இப்போ இந்த மந்திரத்தை என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 108 தடவை சொல்லிடணும். காலையில் எழுந்து நீராடி நித்திய கடமைகள்லாம் செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை முதல்ல சித்தி பண்ணிக்கணும். இப்போ இது எத்தனை முறை நம்ம 108ங்கிறது ஒரு இது, எந்த அளவுக்கு நம்ம இந்த மந்திரத்தை சித்தி செய்கிறோமோ, ஒரு 1008 தடவை கூட சொல்லி சித்தி பண்ணிட்டோம்னா, கையில் விபூதி வச்சு 4 முறை சொன்னால் போதும். 4 முறைக்கு விபூதி ஊதி விட்டால் கூட போதுமானது. அவ்வளோ அற்புதமாக நமக்கு உடல்கட்டு வேலை செய்யும். பில்லி சூனிய ஏவல் பேய் பிசாசு எந்த மாதிரியான துர்தேவதைகளும் நம்மளை வந்து நாடாது. இதில் நம்பி போகலாம். உடல்கட்டோட இதை வந்து ரொம்ப நம்பி இறங்கி போகலாம். உடல்கட்டு எல்லாம் இருக்கணும், நம்மளை சுற்றி எப்போதுமே இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி கொடிய பார்வைகள், கண் திருஷ்டி, ஓமல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். அதே போல் போகிற வழி வர வழியில் ஏதாவது ஆத்மா துர் ஆத்மாக்கள் நம்மளைய சால்றது, இந்த மாதிரி எதுவும் நம்மளை இதை தாக்காமல் இருக்கிறதுக்கு அனுமன் உடல்கட்டு மந்திரத்தை போட்டு விட்டோம்னு வச்சுக்கங்களேன், நமக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. அவ்வளோ சிறப்பாக இருக்கும் அது. இது பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா 108 முறை சொல்லலாம், இல்லை 1008 முறை கூட சொல்லி சித்தி பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு சொல்லி சித்தி பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
நம்ம அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது காற்று நல்ல ஒரு பிரளயமாக காற்று வருது, அதனால தான் இது பண்ணியிருக்கோம். அனுமனுடைய இதில் இன்னொரு பரிகாரம் கூட இருக்குது. இந்த இதே மாதிரி இப்போ மலையில் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி வச்சு அந்த வால் ஃபுல்லாக பொட்டு வச்சு பண்ணக்கூடியது இருக்குது. அனுமனை வச்சு கட்டுறது இருக்குது, ஒருத்தரை தடைப்பட்டு ஸ்தம்பனம் பண்ணி வைக்கிறது அற்புதமாக இருக்கும். அதெல்லாமே இதெல்லாமே ஒரு சில ஓலைச்சுவடிகளோட விஷயம். இது நமக்கு கிடைச்ச ஒரு இது. ஏன்னா நமக்கு வந்து மாந்திரிக ரீதியாக சில அன்பர்கள் இருக்காங்க, அவங்ககிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் கலெக்ட் பண்ணிக்கிறது, இது எப்படி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. இப்போ நம்மளும் போய் மாந்திரிகங்கள் கற்றுக்கிட்டோம் இல்லையா, அதிலையும் உள்ள விஷயத்தை தான் நம்ம அப்படியே பார்த்தது, படித்தது, பிரயோகம் பண்ணி பார்த்த விஷயங்களை தான் நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். சரிங்களா? அதே போல் நிறைய வியூவர்ஸ் கேள்வி கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. ஒரு சில எனக்கு ஞாபகம் நான் எழுதி வைக்கணும்னு பார்க்குறேன். எனக்கு கோவில் நம்ம பைரவர் கோவில் வச்சுருக்கனால அந்த கோவிலுக்கு இங்கேயும் பார்த்திங்கன்னா அந்த தொழில் வியாபாரந்திரம் மை, இப்போ புதுசாக பார்த்திங்கன்னா தொடுகுறி வசியமை, ஆண் பெண் தொடுகுறி வசியமைன்னு சொல்லிட்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அமாவாசை நேற்று பூஜையில் வச்சு எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ அந்த மாதிரி வேலைகளையும் நம்ம பார்க்க வேண்டிய இருக்கிறனால சரியாக இருக்குது நேரம். ஒரு மந்திரங்கள் 108 பண்ணலாமா 1008 பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. அதில் நம்ம என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த அளவுக்கு சொல்லுங்கள். அந்த சோம்பேறித்தனத்தில் ஒரு 16 தடவை சொன்னால் போதும் அப்படிங்கிறலாம் இல்லாமல் 108னா 108 பண்ணுங்கள், 1008னா 1008 பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மந்திரத்தோட வீரியம் உங்களுக்கு வேலை செய்யும். ஒரு சிலர் சொல்லுவாங்க அதெல்லாம் 16 தடவை சொன்னால் போதும், 20 தடவை சொன்னால். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் சொல்லியிருக்காரு, அவன் சும்மாங்க சோம்பேறித்தனத்துக்காக சொல்லியிருக்கான், அந்த மந்திரத்தெல்லாம் அவெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஒரு 16 தடவை சொன்னால் அது வேலை செய்யும் அப்படிமா. வாய்ப்பு இல்லை, ரொம்ப குறைவு தான். அதை நம்ம அது செஞ்சு பயனற்றது தான். நம்மளை நம்பி வராங்க இல்லையா, அவங்கள நம்ம செஞ்சு கொடுத்தும் பயன் இல்லாமல் போயிடும். சரிங்களா? ஒரு மந்திரங்களை கரெக்டாக சரியாக பண்ணுங்கள். கைக்கருப்பு கேட்டுட்ருக்கீங்க, நான் கைக்கருப்பு கண்டிப்பாக இருக்குது. நான் கைக்கருப்பு பற்றின விஷயமும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதை யோசனை பண்ணி செய்யணும். சரிங்களா? கொஞ்சம் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ண முடியாது. பைரவாசரணம்.